நாட்டு பற்றாளன் செய்திகள் வாசிப்பது வாசுகி தாமோதரன். நாய்களை வளர்ப்பவர்கள் மாநகராட்சி லைசன்ஸ் பெறாமல் நாய் வளர்த்தால் ஆயிரம் ரூபாய் அபராதம் விதிக்கப்படும். தமிழகத்தில் இருபத்தி மூன்று இனங்களை சேர்ந்த நாய்களை வளர்க்க அரசு தடை விதித்துள்ளது. நாய்க்கடி சம்பவங்களை தொடர்ந்து தமிழக அரசு அதிரடி நடவடிக்கை எடுத்துள்ளது. சிவகாசி செங்கமலப்பட்டி பட்டாசு ஆலையில் ஏற்பட்ட வெடிவிபத்தில் ஆறு பெண்கள் உட்பட பத்து பேர் உயிரிழந்தனர். மேலும் ஒன்பது பெண்கள் உட்பட பதிமூன்று பேர் படுகாயமடைந்தனர். எண்பதுக்கும் மேற்பட்டோர் இருபது அறைகளில் பணிபுரிந்து வந்தனர். அதில் ஏழு அறைகள் தரைமட்டமாகியது. வெடிவிபத்தில் இறந்தவர்களின் உடல் பாகங்களை பொதுமக்களுடன் தீயணைப்பு வீரர்கள் சேகரிக்கின்றனர். கணவனுடன் கருத்து வேறுபாடு காரணமாக கேரள மாநிலம் பாலக்காடு வேலாயுதம் மனைவி மஞ்சுளா இரண்டு குழந்தைகளுடன் தாய் வீட்டில் வசித்தார். கணவன் வீட்டிற்கு சென்று வாழும்படி தாய் வற்புறுத்தி வந்த நிலையில் கணவன் வீட்டிற்கு செல்ல மனமின்றி இரண்டு குழந்தைகளையும் வீட்டின் அருகே உள்ள கிணற்றில் வீசி தானும் கிணற்றுக்குள் குதித்து தற்கொலைக்கு முயன்றார். இரண்டு குழந்தைகளும் நீரில் மூழ்கி இறந்தன. இதுகுறித்து மஞ்சுளாவை போலீசார் கைது செய்தனர். பாலக்காடு நீதிமன்றத்தில் மஞ்சுளாவுக்கு ஆயுள் தண்டனை உடன் பத்தாயிரம் ரூபாய் அபராதம் விதித்து நீதிபதி தீர்ப்பளித்தார். டெல்லியில் நேற்று ஜனாதிபதி மாளிகையில் ஜனாதிபதி திரௌபதி முர்மு, நடிகை வைஜெயந்தி மாலா, நடிகர் சிரஞ்சீவி, நடிகர் கேப்டன் விஜயகாந்திற்காக அவரது மனைவி பிரேமலதா ஆகியோருக்கு பத்ம விருதுகள் வழங்கினர். கேரளாவுக்கு மிக அருகில் உள்ள கோவைக்கு வெஸ்ட் நைல் காய்ச்சல் பரவும் வாய்ப்பு உள்ளதால் எல்லையோர கிராமங்களில் விழிப்புணர்வு ஏற்படுத்தப்பட்டு வருகிறது. இருப்பினும் தடுப்பு நடவடிக்கைகளின் ஒரு பகுதியாக எல்லை பகுதியில் சுகாதாரத்துறையினர் தொடர் கண்காணிப்பில் உள்ளதாக தகவல். வரும் பனிரெண்டாம் தேதி மேற்கு தொடர்ச்சி மலை பகுதி மாவட்டங்களில் கனமழை பெய்யும் என சென்னை வானிலை ஆய்வு மையம் செய்திக்குறிப்பு வெளியிட்டுள்ளது. திண்டுக்கல் நகர் பகுதிகளில் போக்குவரத்து நெரிசல். போக்குவரத்து காவல்துறையினர் பணியில் இல்லாததால் வாகன ஓட்டிகள் அவதி. திண்டுக்கல் நகரின் மையப்பகுதியான வெள்ளை விநாயகர் கோவில் சந்திப்பு, மொச்சக்கொட்டை விநாயகர் கோவில் சந்திப்பு மற்றும் மெயின் ரோடு பகுதிகளில் அட்சய திருதியை முன்னிட்டு போக்குவரத்து அதிகமாக உள்ளதால் போக்குவரத்து நெரிசல் ஏற்பட்டு வாகன ஓட்டிகள் அவதியடைந்துள்ளனர். மேலும் போக்குவரத்து காவலர்கள் போக்குவரத்தை சீர் செய்ய இல்லாததால் கடும் நெரிசல் ஏற்பட்டுள்ளது. உடனடியாக மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் பிரதீப் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று வாகன ஓட்டிகள் மற்றும் சமூக ஆர்வலர்கள் வேண்டுகோள் விடுக்கின்றனர்.
மாதம் தவறாமல் வெளிவரும் நாட்டு பற்றாளன் பத்திரிகையின் செய்தியாளராக பணிபுரிய விருப்பமுள்ளவர்கள் கீழே உள்ள நிர்வாக அலைபேசி எண்களில் தொடர்பு கொள்ளலாம். ஏழு ஒன்பது பூஜ்ஜியம் நான்கு ஏழு ஏழு எட்டு ஒன்பது ஒன்று ஐந்து மற்றொரு எண் ஒன்பது ஒன்பது நான்கு நான்கு மூன்று நான்கு ஒன்று பூஜ்ஜியம் மூன்று மூன்று.
நாட்டுப்பற்றாளன் யூடியூப் சேனலில் விளம்பரம் செய்து பயன்பெறுங்கள். நமது நாட்டுப்பற்றாளன் செய்திகளை அறிந்து கொள்ள யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். வணக்கம்.